வணக்கம் and welcome to Dhanalakshmi vlog. என்னடா பீர்க்கங்காயை சுற்றி சுற்றி உருட்டி உருட்டி காமிச்சிட்ருக்கேன்னு பார்க்குறீங்களா? ஒன்றும் இல்லைங்க, இட்லி தோசைக்கு தொட்டுக்க ஒரு அருமையான ஒரு கடையல் இந்த பீர்க்கங்காயை வச்சு இன்றைக்கி நான் செஞ்சு காட்ட போகிறேன். தெரியாதவங்க இதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும், ரொம்ப குயிக்காகவும் செஞ்சிடலாம். அதுக்கு தேவையானது பார்த்திங்கன்னா பீர்க்கங்காய், அதுக்கப்புறம் இது கூட வந்து உருளைக்கிழங்கு, ஒரு உருளைக்கிழங்கு நான் எடுத்திருக்கேன். அளவாக ஒரு நான் மூணு பேர்த்துக்கு செய்யறனால ஒரு உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். அப்புறம் வர மிளகா, ஒரு தக்காளி, ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்குனது. இவ்வளோதாங்க இதுக்கு. வாங்க இதை எப்படி செய்யலாம், குயிக்காக எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இப்போ நான் எல்லாத்தையும் கட் பண்ணிட்டேன். குக்கரில் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டுட்டு அது பொரிஞ்சதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா வரமிளகா தேவைக்கேற்ப, அப்புறம் ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்குனது இதையும் போட்டுட்டு இது நல்லா வணங்கினோன்னே பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொத்தமல்லி விதை, அப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக ஜீரம், இதை போட்டு அந்த எண்ணெயிலே போட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த தக்காளி நறுக்கி வச்சது ஒன்று போட்டுட்டேன். ஒன்று போட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதிலேயே கொஞ்சமாக மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள் தேவைக்கேற்ப நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். போட்டுட்டு இப்போ நறுக்கி வச்ச இந்த உருளைக்கிழங்கு, பீர்க்கங்காய், இது கூட போய் பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் இருந்ததுன்னா கத்திரிக்காய் சேர்த்திக்கலாம், ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். இப்போ நான் வந்து பீர்க்கங்காயும் உருளைக்கிழங்கு மட்டும் போட்டிருக்கேன். இது கூட கத்திரிக்காய் சேர்த்துனா இன்னும் சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் தேவைக்கான உப்பு இதெல்லாம் போட்டு அளவாக தண்ணி வச்சு மூடி வச்சுட்டோம் அப்படின்னா நல்லா மசிய வந்துடும். நல்லா ஒரு நாலஞ்சு விசில் விட்டுட்டோம் அப்படின்னா நல்லா இப்படி மசிஞ்சு வந்ததுன்னா கொத்தமல்லி தூவி இறக்கிட்டு சுட சுட தோசை அல்லது இட்லி, இது ரெண்டு கூட சூப்பராக இருக்கும், அருமையாக இருக்கும். இதுவே வந்து மத்தியானம் சாப்பாட்டுக்கும் பிணைஞ்சு சாப்பிட்டா அருமையாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பீர்க்கங்காய் உடம்புக்கு ரொம்ப நல்லது, நார்ச்சத்து உள்ள காய். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.